ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தான் வீடியோ பார்க்க போகிறோம். ஆடிப்பட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து வேலையில் வந்து இறங்கியாச்சுங்க. அதுக்காக விதைகள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். விதை வந்து இந்த தடவை கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா பின்னாடி பாருங்கள், செடிகள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குது, நல்லாவே இருக்குது எல்லாம். அதனால எதையும் எடுக்கலை. ரொம்ப காயும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கொத்தவரங்காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், கத்திரிக்காய் ஆல்ரெடி இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சேன் இல்லைங்களா, ஒரு எட்டு ஒன்பது வெரைட்டி கிட்ட வச்சுருக்கேன் கத்திரிக்காய்லாம். அதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது. எட்டு ஒம்பது வெரைட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடி வந்து வச்சுருக்கேன், நல்லா இருக்குது அது. அதனால இப்போ வந்து ஒரு இருபது பை கிட்ட காலியாக இருக்குது. அந்த பையில மட்டும் விதை போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஆடிப்பட்டம் ஸ்டார்ட் பண்ண போறீங்களே, ஆடி மாதம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலையே அப்படின்ட்டு சொல்லி நினைப்பீங்க. ஆடி மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லைங்க. மழை பெஞ்சு கொஞ்சம் வெயிலோட தாக்கம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், விதை போடுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிடலாம். எப்பொழுதுமே வந்து நாங்கள் இந்த சமயத்துல தான் வந்து விதை போடுவோம். அதுவும் சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரமாக மழை நல்லா பெஞ்சிக்கிட்டே இருக்குது, தினமும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. வெயிலோட தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி மாடியிலேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம்.
இப்போ வந்து நம்ம என்னென்ன விதை வந்து போடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அடிப்படை காய்கறிகள் கத்திரி, மிளகாய், தக்காளி, வெண்டை, கொத்தவரை போடலாம். செடிக்காராமணி, கொடிக்காராமணி, பீர்க்கங்காய், பாகற்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடலங்காய் போடலாம். வெள்ளரி எல்லா சீசன்லேயும் வளருங்க, வெள்ளரி போட விடலாம். இதெல்லாம் போட்டு விடலாங்க. அந்த அவரையில் நிறைய வெரைட்டி இருக்கு இல்லைங்களா, சிறகு அவரை, மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பட்டை அவரை, இதெல்லாம் வந்து நீங்கள் ஆடி மாதம் பிறந்ததுக்கப்புறம் போடலாம். அது கொஞ்சம் லேட்டாகவே போடலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து அந்த நவம்பருக்கு மேலே தான் காய் கொடுக்கும். பனிக்காலம் இருந்ததுனா தான் அது வந்து காய் வந்து நிறைய கொடுக்கும். அது மட்டும் கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம். மற்றபடி இந்த கீரைகள், முள்ளங்கி, நூல்கோல் இதெல்லாம் வந்து போட்டு விடலாங்க. நான் வந்து இன்னைக்கு என்னென்ன விதை வந்து எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இது வந்து வெண்டை, பருமன் வெண்டை வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ பச்சை வெண்டை, அப்புறம் சிகப்பு வெண்டை, இது ரெண்டும் அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கு. பருமன் வெண்டை மட்டும் போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் முல்லாம்பழம் வந்து போடலான்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். முல்லாம்பழமும் வந்து காய் கொடுக்கும் எப்பொழுதுமே. முல்லாம்பழத்துலேயே ஆரஞ்சு கலர் முல்லாம்பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வரிப்புடலை, வரிப்புடலை வந்து போடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே குட்டப்புடலை வந்து ஒரு ரெண்டு கொடி இருக்கு. அதில் இப்போ வந்து பிஞ்சு போட்டு காயும் இருக்குது. அதனால குட்டப்புடலை, நீட்டப்புடலை எதுவும் எடுத்து வைக்கல. பாம்பு புடலை வந்து போடணும். அது இங்கே வேணாம், ஃபார்மில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா அது காய் வந்து நல்ல லென்த்தாக வரும் இல்லைங்களா. பெரிய பெரிய பேக் இருந்ததுன்னா காய் நமக்கு லென்த்தாக கிடைக்கும். நம்ம தோட்டத்தில் அதிகபட்சம் பெரிய பேக் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு தான், அதுக்கு மேலே கிடையாது. அதனால அது இங்கே வேணாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேடிஷ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ரேடிஷ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ரேடிஷ் இருக்கு இல்லைங்களா, அது எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் பீர்க்கங்காய், அப்புறம் கும்பசுரை. தக்காளியில் வந்து ரெட் செரி டொமேட்டோ மட்டும் போடலான் இருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் நல்லாவே ஆடிப்பட்டத்துலேயே வந்து நம்ம போட்டோம்னா நமக்கு வந்து ஈல்டு கொடுக்குது. அதனால ரெட் செரி டொமேட்டோ மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மற்ற வெரைட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா தைப்பட்டத்துக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு. மற்ற வெரைட்டி நிறைய இருக்குது, அது தைப்பட்டத்துக்கு தான் போடணும். இப்போ வந்து இந்த விதைகள் எல்லாம் வந்து நான் எந்த சைஸ் பேக்கில் போடுறேன் அப்படின்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மண் ஒன்று ரெடி பண்ணலைங்க. மண்ணை வந்து முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். மண் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் செம்மண், வேப்ப புண்ணாக்கு, உயிர் உரங்கள், அஞ்சு உயிர் உரங்களும் கலந்து ஒரு எப்பொழுதுமே நம்மகிட்ட பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம், எப்பொழுதும் இருக்கும். மண்ணை வந்து ரெடி பண்ணி மூணு வாரம் வச்சுருக்கணும் அப்படின்ட்டு சொல்லுவீங்களே, நீங்கள் ஏன் இப்போ தான் வந்து கலக்க போகிறீங்க அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை ஃபார்மில் வந்து ஒரு ரெண்டு மாதமாக வேலை போய்கிட்டே இருக்கிறனால மாடியில் வந்து வேலை பார்க்க முடியல. இங்கே வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. ஏன்னா மண்ணை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதை கொஞ்சம் பாதுகாக்கணும். மண்ணில் உரமெல்லாம் கலந்துட்டோம்னா மண்ணை இந்த மாதிரி காய விட்டுறக்கூடாது. இங்கே பாருங்க, காஞ்சி பொல பொலன்னு இருக்கு பாருங்க. ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும் நம்ம உரம் கலந்து. அதெல்லாம் ஒரு கோணி போட்டு மூடி வச்சு டெய்லியும் கொஞ்சம் மிதமான ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தண்ணி விட்டுக்கிட்டே வரணும். மழை பெஞ்சா அதோட சத்து வெளியில போகாத மாதிரி கோணி போட்டு மூடி வச்சு நம்ம பாதுகாத்துக்கிட்டு இருக்கணும். அதனால வந்து உரம் வந்து கலக்காம வச்சிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு, அந்த அறுவடை முடிஞ்ச செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு மண்ணை கீழே கொட்டி அதில் இருக்க வேரெல்லாம் எடுத்துட்டு பேக்ல வந்து போட்டு மட்டும் வச்சிருக்கேன். இப்போ இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமா ரெஸ்ட்டில் இருக்குது. ரெஸ்ட்ல இருக்கிறனால இப்போ வந்து இதுல அப்படியே நம்ம உரம் கலந்து நம்ம விதை வந்து போடலாம். இந்த மெத்தடும் கொஞ்சம் நல்லாவே வரும். மண்ணை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். ரெஸ்ட் இருந்தாலே நமக்கு வந்து நல்லா அறுவடை கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்டைக்காய் செடி இருக்கு இல்லைங்களா, இதை பிடுங்கிட்டு உடனே இதுல நம்ம உரம் கலந்து செடி வச்சோம்னா அந்த அளவு சிறப்பாக வளராது. இதை அறுவடை முடிஞ்சோடனே இந்த செடியை பிடுங்கி எடுத்துட்டு அந்த மண்ணுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வச்சீங்கன்னா நல்லாவே வளரும். நம்மளோட மாடித்தோட்ட அறுவடை சீக்ரெட்ல வந்து இதுவும் ஒண்ணுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப நீங்க பாருங்க, ஆஹ் மேல வச்சிருக்கேன் பாருங்க, அங்க கைப்பிடி சுவர்ல வந்து பேக் நிறைய இருக்கு பாத்தீங்களா. ஒரு மேல வந்து ஒரு இருபது பேகு கிட்ட எப்பொழுதும் வந்து மண் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப வந்து இங்க அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மண்ணை கீழே கொட்டி அந்த வேரெல்லாம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் மேலே போட்டுருவோம். சில நேரம் உரம் கலந்து வச்சிருவோம் முன்னாடிலாம், இப்பதான் கலக்கலன்ட்டு சொன்னேன். மேலே வச்சிருவோம். மேலே ரெஸ்ட்ல இருக்க மண்ணை கொண்டாந்து இங்கே போட்டு நாங்கள் வந்து அதில் உரம் கலந்து செடி வந்து வச்சிருவோம். இப்படி வந்து நீங்கள் பண்ணுங்க, நல்லாவே ஈல்டு வந்து கொடுக்கும். எப்பொழுதும் பாட்டிங் மிக்ஸ் ரெடியாக வச்சுக்கிட்டே இருங்க. ஒரு செடி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை எடுத்துட்டு நம்ம வேற போடுறதுக்கு பாட்டிங் மிக்ஸ் வந்து வச்சுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து இதில் நம்ம உரம் எல்லாம் கலந்துடலாம். நான் வந்து எப்படி உரம் கலக்கிறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, சி- களை இல்லாத தோட்டம் வந்து, களைனா அந்த புல்லு பூண்டு இல்லாம எப்படி வந்து நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது அவங்க எந்த அர்த்தத்துல கேட்டாங்கன்னு எனக்கு புரியல. நான் அதுக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்றேன். என்னன்னா, நம்ம மாடி தோட்டத்துக்குன்னு ஒரு ஒன் ஹவர் முன்னெல்லாம் வந்து ஈவினிங்கும் ஸ்பெண்ட் பண்ணுவோம், காலையிலயும் ஸ்பெண்ட் பண்ணுவோம். காலையில ஒரு ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். இப்பதான் வந்து ஃபார்ம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, இங்கே காலையில வந்தோம்னா ஃபார்முக்கு சாயந்தரம் போவேன். சாயந்தரம் அங்கே இருந்தேன்னா காலையில, இந்த மாதிரி மாற்றி மாற்றி எப்படி நமக்கு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கிறது. இப்போ ரெண்டு நேரமும் வந்து நான் மாடிக்கு வர்றதில்ல, ஒரே டைம் மட்டும்தான் வர்றது. வர்றப்ப வந்து ஒன்றும் இல்லை, இப்போ புல் இருந்ததுன்னா பிடுங்கி போட்டுருங்க. சின்னதாக இருக்க போதே இங்கே பாருங்க, ரொம்ப வளர விடாதீங்க. இந்த மாதிரி சின்னதாக இருக்கும் போதே ஒரு ரவுண்டு போகும்போது அப்படி பிடுங்கி போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு புல்லு வராமல் போயிடும். சின்ன விஷயம்தான் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பாட்டு தான். அதில் புல்லை பிடுங்கி போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் வந்து டெய்லி வந்தோடனே ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு வந்து சுற்றி பார்ப்பேன். சுற்றி பார்க்கும் போதே வேஸ்ட்டாக வளர்கிற புல்லெல்லாம் பிடுங்கி போட்டுருவேன். அப்படி பிடுங்கி போடுறதுனால தான் நம்ம தோட்டத்தில் வந்து அந்த களை செடிகள் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம உரம் கலக்க ஆரம்பிச்சிருவோம். இது எடுத்துக்குவோம். முதல்ல வந்து செம்மண் மேலே வந்து ஒரு பிடி செம்மண் வந்து போட்டுக்கலாம் ஒவ்வொரு பேக்லேயும். இந்த மாதிரி இருக்க எல்லா பேகு பேக்லேயுமே வந்து செம்மண்ணை போட்டு விட்ருவோம். இன்னும் உள்ளெல்லாம் பேக் நிறைய இருக்குது, அதுக்கெல்லாம் போட்டு விட்டுருவாங்க. முதல்ல செம்மண் ஒரு பிடி எல்லாத்துலேயும் ரெண்டு பிடியை போட்டேன் என் கையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம். நான் வந்து மண்புழு உரம் தாங்க நாங்கள் பயன்படுத்துவோம். அதிக புல் முளைக்காததுக்கு காரணமும் இந்த மண்புழு உரம் தான். ஏன்னா நம்ம மாட்டு எரு பயன்படுத்தும் போது அதில் வந்து விதைகள் நிறைய இருக்கும். ஏன்னா மாடு புல்லெல்லாம் சாப்பிடுது இல்லைங்களா, அதோட விதைகள் நிறைய இருக்கும். அந்த மாட்டு எரு பயன்படுத்தும் போது களை செடிகள் நிறைய வளரும். நாங்கள் வந்து மாட்டு எரு வந்து ஒன்லி மேலுரம் கொடுக்கறதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்புழு உரம் தான் பயன்படுத்துவோம். மண்புழு உரம் வந்து ஒரு பேகுக்கு இந்த மாதிரி இப்படி ரெண்டு கையால் அள்ளி இவ்வளோ போட்டுக்குங்க போதும். இது வந்து சின்ன பேகு, பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸு பேகு. பெரிய பேக்காக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக்கிக்கிங்க. அடுத்து வந்து உயிர் உரம். இதில் வந்து அஞ்சு உயிர் உரமும் கலந்துருக்கு. Azospirillum, phosphobacteria, potash bacteria, Trichoderma viride, Pseudomonas, இது அஞ்சுமே கலந்து வச்சுருக்கோம்.
இது வந்து ஒரு கை இப்படி அள்ளி போட்டுக்குவேன். இது வந்து நான் யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் ஆர்கானிக் அப்படிங்கிறனால உங்களுக்கு அதிகமாக போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அடுத்து வந்து வேப்ப புண்ணாக்கு. வேப்ப புண்ணாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேகுக்கு வந்து ஒரு ஒரு கைப்பிடி கலந்துக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு ஜான் உயரம் வந்து அந்த மண்ணை கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மண் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும் இந்த மண். ஏன்னா வந்து நான் ஏற்கனவே கொட்டி வேரெல்லாம் எடுத்துட்டு தானே கொட்டி வச்சுருக்கோம், அதனால இது லூஸாக தான் இருக்கும். இந்த உரம் வந்து அடி மண் வரைக்கும் போகணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஒரு ஒரு ஜான் வர அளவு நீங்கள் கலந்தீங்கன்னா போதும். ஏன்னா வேர் வந்து அந்த அளவு கீழே போகாது சில செடிகளோட வேர். இந்த மாதிரி எல்லா பேக்ல இருக்க மண்ணையும் கிண்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். உரமெல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். விதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா பருமன் வெண்டை எடுத்து போட்டுக்கலாம். அது மூடுறதுக்கு கொக்கோபீட் பவுடர். நம்ம உயிர் உரமெல்லாம் கலக்கும்போது மண்ணை வந்து கொஞ்சம் முன் முன்கூட்டியே ரெடி பண்ணணும் அப்படின்னா அந்த உயிர் உரங்கள் வந்து மண்ணில் இருக்க நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். நமக்கு நேரம் இல்லாததுனால இப்போ கலக்குறோம். முதல்ல வந்து பருமன் வெண்டை போட்டுக்குவோம். பருமன் வெண்டை வந்து ஒரு ஆறு பேக்கில் போடலான்ட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு விதை வந்து போடுறேன் ஒவ்வொரு பாட்லையும். ஏன்னா சில விதைகள் வந்து நல்லா இருக்கும், சில விதைகள் திரட்சி இல்லாமல் இருக்கும். புது விதையாக இருந்தாலுமே கூட எல்லா விதைகளுமே வந்து நல்லா முளைக்கும் அப்படின்ட்டு சொல்ல முடியாது.
குழி போட வேணாம், விதை போடுறது. இந்த மாதிரி மேலே வச்சு நீங்க கொக்கோ பவுடர் போட்டு மூடி விட்டுருங்க. நான் இப்படி தான் போடுவேன். ரொம்ப ஆழத்துல போட்டோம்னா அது முளைச்சி வரதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வரும். அதனால குழி போடுறதே கிடையாது.
ஆறு பேக்கில் வந்து விதை போட்டாச்சு. இப்போ அதை வந்து கொக்கோபீட் பவுடரை வச்சு மூடிக்குவோம்.
மேலே மொட்டை மாடியிலேயே கொக்கோ பீட் பவுடர் வந்து வச்சிருந்தனால மழையில ரொம்ப நனைஞ்சு போய் ரொம்ப ஈரமா இருக்கு. கொஞ்சம் உங்களை ஈரப்பதம் இல்லாம இருந்தா கொஞ்சம் நல்லா விதைய போடுறதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதான், வெண்டைக்காய் விதை வந்து போட்டாச்சு. இது போதுங்க, ஏன்னா பச்சை வெண்டையும் இருக்குது, சிகப்பு வெண்டையும் மாடியில் இருக்குது. அதனால இப்போ பருமன் வெண்டை மட்டும் ஒரு ஆறு பேக்கில் போட்டு விடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முல்லாம்பழம், ஆரஞ்சு கலர் முல்லாம்பழம், அது வந்து ரெண்டு பேக்கில் போட போகிறேங்க. இந்த பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு, அதாவது டயாமீட்டர் வந்து ப பதினஞ்சு இருக்கும், உயரம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு இருக்கும். இதில் தான் வந்து நான் போடுறேன். முல்லாம்பழமும் எப்போ போட்டாலும் வருதுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், வருது அதிகம். ஆனால் நான் போடுறது கிடையாது, எப்பயாவது தான் ரேராக போட்டு விடுறது. இந்த டைமில் கூட போட்டிருக்கேன், வருது. ஆனால் அந்த வாட்டர் மிலோன் மட்டும் நமக்கு வந்து மாடியில் அந்த அளவு வந்து ஈல்டு வந்து கொடுக்க மாட்டேங்குது. அதனால வாட்டர் மிலோன் வந்து மாடி தோட்டத்தில் போடாமல் கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன். ஃபார்மில் தான் வாட்டர் மிலோன் போடலான்ட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து வரிப்புடலை. வரிப்புடலை வந்து ஒரு பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வா, வரிப்புடலை வந்து பேக்கோட சைஸ் வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு தான். இந்த வரிப்புடலை வரிப்புடலை பாகற்காய், பீர்க்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் வந்து ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு போட்டோம்னா சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். நான் வந்து இன்னைக்கு விதை போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தனால கொஞ்சம் சந்தேகத்திலே இருந்தேன். அதனால வந்து விதை ஊற போடலை, சரி அப்படியே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து போடுறேன். ஏன்னா கொஞ்சம் இது இங்கே ஊறி முளைச்சி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி ஊற வைக்காமலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா மண் காயாமல் பார்த்துக்குங்க. ஊற வச்சு போட்டாலுமே மண் காயக்கூடாது, காஞ்சி போயிடுச்சுன்னா விதை வந்து முளைக்காம போயிடும். மிதமான ஈரப்பதம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் எப்பொழுதும். கத்திரிக்காய் செடி வந்து ஏற்கனவே நிறைய நட்டிருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வேங்கிரி கத்திரி ஒரு செடி, அதுக்கப்புறம் இலவம்பாடி முள்ளு கத்திரி ஒரு செடி, அதுக்கப்புறம் வேலூர் முள்ளு கத்திரி ஒரு செடி, ஒரு மூணு செடி நடலான் இருக்கேன். இங்கே நட்டுட்டு அப்புறம் ஃபார்ம்லேயே நட்டுட்டு மிச்ச செடியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கொண்டு போய் ஃபார்ம்லேயே வச்சுட்டேன். இங்கே நடுறதுக்காக கொஞ்சம் செடி மட்டும் வச்சுருக்கேன். நல்லா ஜம்முன்னு வந்து நிற்கிது பாருங்க, வளர்ந்து வந்து. இது வந்து பச்சை நீட்டு கத்திரி, இது வேண்டாம்.
இது செவந்தம்பாடி கத்திரி, இது இங்கே இருக்கு. இதை நட்டுக்கலாம். இப்போ முதல்ல வந்து வேங்கிரி கத்திரி. வேங்கிரி கத்திரி நடுறதுக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் வந்து எடுத்திருக்கேன். அதிகம் வந்து நம்ம தோட்டத்தில் கத்திரி செடி எல்லாமே பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் தான் இருக்கும். நாற்றுகள் வந்து நம்ம நடும்போது மாலை நேரத்தில் மாற்றி நடுங்க. காலையில் நட்டிங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு காஞ்சி போயிடும். இந்த மாதிரி மாலை நேரத்தில் நட்டிங்கன்னா இரவு நேரம் குளிர்ச்சியாக இருக்கிறனால வேர் வந்து பிடிச்சிக்கும். அதே சமயம் நல்லா நட்டு விட்டுட்டு மண்ணை வந்து நல்லா ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தான் அந்த வேருக்கு வந்து காற்று போகாமல் கொஞ்சம் வேர் வந்து செடியும் கொஞ்சம் காயாமல் இருக்கும். இந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. இது வந்து கவர்ல இருக்கிறனால பிரச்சனை இல்லை, எப்படி இருந்தாலும் வந்துரும். நம்ம பிடிங்கி நடுறோம் பாருங்க. ஒரு சின்ன பாட்டில் நாத்து போட்டு பிடிங்கி நடுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த மாதிரி நடுங்க. இந்த மாதிரி கவர்ல இருக்கிறதெல்லாம் ஒண்ணு பண்ணாது, நம்ம காலையில நடுறோம். அவ்வளவுதான். ஒரு நாலு கத்திரிக்காய் செடி வந்து நட்டிருக்கேன். இப்போ நட்டிருக்கேன். ஏற்கனவே நட்ட கத்திரிக்காய் செடியிலெல்லாம் பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில செடிகளை வந்து பிஞ்சும் போட்டுருச்சு. இருந்தாலும் ஒரு நாலு எக்ஸ்ட்ரா நட்டு வச்சிருக்கேன். செம்பருத்தி செடி பாருங்க, நாட்டு செம்பருத்தி. ஏற்கனவே நம்ம மாடி தோட்டத்துல இருந்தது இல்லைங்களா, அது வந்து அந்த பாட்டு ஃபுல்லா வேர் போய் வளர்ச்சி ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால அதை கொட்டி எடுத்துட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு கட்டிங் போட்டு இங்கே ஒன்று வச்சுட்டு அங்கே ஃபார்ம்ல ஒன்று நட்டிருக்கேன். நல்லா பூ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு பூ ஆறு பூ பூக்குதுங்க. இன்னைக்கு கூட பாருங்க நிறைய பூத்துருக்கு. அடுத்து வந்து நம்ம பாகற்காய் செடி நட்டுக்கலாம். பாகற்காய் செடி ஒன்று, பாகற்காய் கொடி ஒன்று இருக்குது. இது வந்து கொத்து பீர்க்கன், கொஞ்சம் வளர்ந்தே போயிடுச்சு பாருங்க. ஃபார்ம்ல நடவு பண்றதுக்காக வந்து நாற்று போட்டு வச்சிருந்தேன். நட்டது போக மிச்சம் இது. இது ரெண்டத்தையும் இங்க நட்டு விட்டுருவோம். பாகற்காய் கொடி நடுறதுக்கும் நீங்க பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் வந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் சின்னது வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணாம இருக்குது. மண் வந்து மேலே இருக்கு.
இதுக்கு குச்சி வச்சு கட்டணும், இப்படியே விடக்கூடாது. மேலே பந்தல் இருக்குது, பந்தலில் வந்து கயிறு கட்டி விட்டு இந்த மாதிரி விட்டுட்டோம்னா வளர்ந்து போயிடும். கட்டி விடணும், இதுக்கு சணல் கட்டி விடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்து பீர்க்கன். இந்த பாகற்காய்க்கும் கொத்து பீர்க்கனுக்கும் பக்கத்தில் இந்த மாதிரி குச்சி ஒன்று நட்டு அந்த குச்சியில் வந்து இதை சேர்த்து கட்டி மேலே வந்து பந்தலில் கயிறு கட்டி விட்டுடலாங்க. நல்லா ஈஸியாக வளர்ந்து போயிடும். இந்த மாதிரி கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா மேலே போயிடும் பந்தலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூல்கோலும் அந்த ரேடிஸ், ரவுண்டு ரேடிஸ் வந்து ரெண்டு பேக்கில் போடலாம். நூல்கோல் ஒரு பேக்கில், ரவுண்ட் ரேடிஸ் வந்து ஒரு பேக்கில் போடலான் இருக்கேன். இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கீரை வந்து போடுவேன். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறனால எதுவுமே போடலை. விதை போட்டாலும் பார்த்தீங்கன்னா மழையில் வந்து எல்லாம் அடித்து தள்ளிடுது, அழுகி போயிடுது. அதனால் எதுவும் போடாமல் வச்சுருக்கேன் கீரை வந்து. சரி, இப்போ முள்ளங்கி நூல்கோல் மட்டும் போடலாம். நூல்கோல் வந்து போட்டு விடலாங்க, அது நல்லாவே வளரும். ரொம்ப வெயில் இருந்தால் தான் அது வந்து கிழங்கு வைக்காது நூல்கோல். இப்போ வரும், போடலாம். இந்த பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ஆறு கீரை வளர்க்குற பேகு. இதில் தான் வந்து நான் இந்த ரவுண்ட் ரேடிஷ் வந்து போடுறேன். ஏன்னா இது ஆழம் போகாது, உருண்டையாக தான் வரும். அதனால் இந்த சைஸு பேக்கே போதும். இதே நீங்கள் வந்து அந்த நீளமாக இருக்கிற ரேடிஷ் போடுறீங்க அப்படின்னா பதினெட்டுக்கு ஒன்பது, அதாவது டயாமீட்டர் வந்து பதினெட்டு, உயரம் வந்து ஒன்பது இன்ச் இருக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து எடுத்துக்குங்க. நிறைய போடுறேன்னு பார்க்குறீங்களா, அது கொஞ்சம் வ வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு குழியில் வந்து மூணு நாலு விதை போடுறேன் இல்லைங்களா. ஒரு சில விதை வந்து பெருசாக இருக்குது, ஒரு சில விதை வந்து சின்னதாக இருக்குது. இப்போ அந்த பெருசாக இருக்கிற விதைகள் தான் கிழங்கு திரட்சியாக வைக்கும், சீக்கிரமாகவும் முளைச்சி வரும். நான் பிடுங்கி விட்டுருவேன் அதுக்கப்புறம். அது வந்து நிறைய இருந்தது செடி அப்படின்னா இந்த ஒவ்வொரு குழியிலையும் ஒரு செடி முள் முள்ளங்கி வர்ற மாதிரி மற்றதெல்லாம் பிடுங்கிடுவேன். அடுத்து பக்கத்துலேயே வந்து நூல்கோல். நூல்கோலும் அதே சைஸ் பேக்கில் தான் போடுறேன், பதினெட்டுக்கு ஆறில். இதில் வந்து ஒரு ஏழு நூல்கோல் வர்ற மாதிரி போடுறேன்.
அவ்வளோதான். மிச்சம் இருக்க பேக்கெல்லாம் அப்புறமா ஒன்று ஒன்றா போடணுங்க. அதில் என்ன உரம் கூட கலக்கலை, உரமெல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக டெய்லி ஒன்று ஒன்றா போட்டுக்கலான்ட்டு இருக்கேன். இப்போவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, இருட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து வெ விதை போடுவோம் வாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா பீர்க்காக்காய் இருக்குது, அப்புறம் கொண்டு சொரை எடுத்துகிட்டு வந்தேன். இது ரெண்டும் போடுறதுக்கு இன்னும் பேக் ரெடி பண்ணலைங்க, அது அப்புறமா போட்டுக்கலான்னு ஒதுக்கிட்டேன். செரி டொமேட்டோ நாற்று மட்டும் போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. நாற்றுக்கு மண் அள்ளிட்டு வந்துடுவோம் முதல்ல. நாற்று போடுறதுக்குன்ட்டு தனியாலாம் மண் ரெடி பண்ண மாட்டேங்க, அதே மண்ணு தான் நம்ம செடி வளர்க்குறதுக்கு வச்சிருக்க அதே மண்ணு தான். இதில் உரம் கலந்து இருக்குது, அதனால தேவையில்லை இப்போ உரம். நாற்று போடும்போது இந்த மாதிரி போடுங்க. கத்திரி, மிளகாய், தக்காளி, வெண்டை இதெல்லாம் நம்ம நாற்று போட்டு தான் எடுத்து வைக்கணும், டைரெக்டாக போட முடியாது. நாற்று இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து விதை தூவினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூவி விட்டு மேலே கொக்கோபீட் பவுடர் போட்டு மூடி விட்டுட்டு மேலே மொட்டை மாடியிலேயே வச்சிடாதீங்க. ஏன்னா இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால சட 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 சடன்னு தண்ணி அடித்து எல்லாம் விதையெல்லாம் பரவி போயிடும். முளைக்கிற வரைக்கும் நீங்கள் நிழல்லையே வச்சிருக்கலாம். பால்கனி இருந்தது அப்படின்னா பால்கனியில் வச்சுட்டு முளைச்சதுக்கப்புறம் முளைச்சி ரெண்டு இலை வரும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மிதமான வெயிலில் வைங்க. ஏதாவது செடிக்கடியில், இப்போ பெரிய பெரிய பழச்செடிகள் எல்லாம் வச்சுருப்போம் பாருங்க மாடி தோட்டத்தில், அந்த மாதிரி செடிக்கடியில் வச்சிருந்துட்டு வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் மாற்றி நடலாம். ஏன்னா இந்த நாற்றை வளர்த்தி எடுக்கிறதா நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயாவது செடிக்கடியில் இல்லை ஏதாவது கடப்பாக்கல்லுக்கு அடியில் தான் வைக்க போகிறேன். இதை முளைக்கிற வரைக்கும் அடியில் தான் வச்சுருப்பேன். இதை பாருங்க, அங்கே வைக்கலான் இருக்கேன். தண்ணி விடணும். தண்ணி விடுறப்ப அது விட்டுட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து விதையெல்லாம் போட்டதை பார்த்தீங்க. சின்ன சின்ன டிப்ஸும் வந்து அதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். விதை போட்டு இன்னும் தண்ணி விடலை, தண்ணி விடணுங்க. தண்ணி விடதெல்லாம் வீடியோ எடுத்தோம்னா ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்கும், அதனால் அது வீடியோ எடுக்கலை. நீங்கள் வந்து ஆடிப்பட்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இப்போவே வந்து வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் சென்னையில் இருக்கிறவங்க தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ கிளைமேட் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த அடிப்படை காய்கறிகள் எல்லாமே போடலாம். குளிர்கால பயிர்களெல்லாம் இப்போ போட்டுறாதீங்க. அதெல்லாம் நம்ம அக்டோபரில் நாற்று போட்டு அதுக்கப்புறமா எடுத்து நடலாம். குளிர்கால பயிர்கள் பயிர்கள் அப்படின்னா அந்த பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம அக்டோபரில் விதை போட்டு நம்ம நவம்பரில் நாற்று எடுத்து நடுற மாதிரி பார்த்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.